Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் அன்னைக்கு உள்ள வீடியோவும் அதுக்கு முந்தின நாள் நான் எப்படிலாம் கோலம் போட்டிருந்தேன் அப்படிங்கிற வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து வீடியோஸ் வந்து கட்டாகி கட்டாகி வந்து ஷூட் ஆகியிருந்தது. ஃபுல் ஸ்டோரேஜ் ஆகி எனக்கு வந்து வீடியோ வந்து சரியாகவே ஷூட் பண்ணாமலே நான் விட்டுருந்துருக்குறேன். கவனிக்கலை. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து தன்னாலேயே வந்து கேமரா வந்து ஆஃப் ஆகியிருந்துருக்கிறது. அது வந்து நான் சரியாகவே கவனிக்கலை. அதனால தான் இதை வந்து அப்லோட் பண்ணவா வேண்டாமா அப்படின்ட்டே வச்சிட்டு இருந்தேனே. சரி இருக்கட்டும், என்னென்ன வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேனோ அதை மட்டுமாவது ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா நான் வாசல் எல்லாமே கூட்டி எடுத்து விட்டு விட்டுருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரை ஆகி இருந்தது. கோலம் வரைகிறதுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்தது. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா வரைஞ்ச கோலம் பார்த்திங்கன்னா வந்து மொபைலில் பார்த்து தான் நானே வந்து வரைஞ்சி விட்டுருந்தேன். எப்போதுமே நான் வந்து நோட்டில் வந்து வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வரைவேன். நானாட்டே ஓனாக வந்து ரெடி பண்ணுவேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா எனக்கு டைம் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்ததில் இந்த கோலம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஓரளவு நான் அதில் இருந்தது மாதிரியே பார்த்திங்கன்னா வரைஞ்சிருந்தேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ஆனால் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களுமே இந்த கோலம் ஃபினிஷ் ஆன பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கோலம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு நான் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போலவே எழுந்திச்சிக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து தூங்குறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டிக்கு மேலவே ஆயிடுச்சு. அப்புறமா தூங்கினதுக்கப்புறமா வந்து சுத்தமாக எழுந்திச்சிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த விளக்குமே நான் வந்து எனக்கு வந்து மாட்டு பொங்கல் அன்னையோடு தான் வந்து இருபத்தோராவது நாள் வந்து முடிகிற மாதிரி இருந்தது. அப்போ கண்டிப்பாக அன்றைக்குமே நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்காகவே எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சுத்தமாக என்னால் எந்திரிக்க முடியல. பின்ன என்னென்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கெல்லாமே எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். ஏன்னா அதை வந்து என்னால் ஷூட் பண்ண முடியலை, டைம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா வெளியில் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா தான் நானே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறையவே கட்டாகி கட்டாகி தான் ஷூட் ஆகிருந்தது. சரி, நான் வந்து பொங்கல் விடுறதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஒரு குறையும் இல்லாமல் மருந்து எதுவுமே செஞ்சிடக்கூடாது, எல்லாமே ஞாபகமாக எடுத்து வச்சு பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்லேயே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கேமரா வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்னோடய வேலைகள் எல்லாமே இந்த ஆறு மணிக்கு உள்ளாரவே பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அதனால் அதுலேயே நான் வந்து கவனம் செலுத்திகிட்டு இருந்தனால இதை வந்து சுத்தமாக நான் மறந்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஷூட் பண்ணியிருக்கதை வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். பொங்கல் வச்சதுக்கப்புறமா நான் எதுவுமே வீடியோ எடுக்க எடுத்திருந்தது அதாவது எடுத்திருந்தது எதுவுமே இதில் இல்லை. அதனால் சாரி, மன்னிச்சிக்கோங்க. போட்டிருக்கதை வந்து நான் எடுத்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நீங்கள் எல்லாருமே எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா எனக்கு பார்த்திங்கன்னா வந்து பனை ஓலை வந்து கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பீஸ் துண்டு இந்த மாதிரி மட்டும்தான் கிடச்சிது. அது சம்பிரதாயத்துக்கு கண்டிப்பாக அதை வைக்கணும், அதை வச்சு தான் பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா அந்த நீல கலர் கவரில் வந்து நான் என் இருந்து என்ன எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் வாசலில் போட்டிருந்த கோலத்து மேலே வச்சுருந்த அந்த சாணத்தை எல்லாமே தான் எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு தான் வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சு பொங்கல் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை தான் நான் வந்து எடுத்து வச்சுட்டு அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக வந்து எரிஞ்சு வந்தது. நான் வந்து சாம்பிராணி தூபம் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா கனல் வந்து ஃபுல்லுமே அதை தான் நான் எடுத்து போட்டிருந்தேன். ரொம்பவே வந்து தூபம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாகவே வந்திருந்தது. அப்புறமா இன்றைக்குமே வாழை இலையில வந்து வானத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு பூவும் வச்சுருந்தாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பொ பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். இவ்வளோ தாங்க. இதுக்கு இடையிலே பார்த்திங்கன்னா நிறையவே வீடியோஸ் வந்து நான் வந்து ஷூட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா நிறையவே வந்து இதில் வந்து கட் ஆகிருக்கு. எனக்கு வந்து ரொம்பவே சங்கடமாக ஆச்சுது. அதுக்கப்புறமா சரி நீ என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இருக்கிறதே வச்சு வீடியோவாக ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் மாட்டு பொங்கலுக்கு என்ன கோலம் போட்டிருந்தேன் அப்படிங்கிறதே இதில் காமிக்கிறேன். இதுதாங்க அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.